வற்றாத செல்வம், வீட்டில் வந்து வற்றாத செல்வம் இருக்கணும். நகை, பொருட்கள், பணம் இதெல்லாம் குறைவில்லாமல் இருக்கணும். மேலும் சுப விஷயங்கள் வீட்டில் நடக்கணும். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பணமும் பொருள் அவசியம். அது யாருக்காக இருந்தாலும் சரி, எப்படியாகப்பட்டவர்களாக இருந்தாலும் பணமும் பொருளும் நமக்கு ரொம்ப அவசியப்படுது. இது ஆனால் எத்தனை பேர்கிட்ட இருக்குன்னு பார்த்தா சொல்ல முடியாது. நான் நிறைய சொல்லியிருக்கேன், தக்க வச்சுக்கிறது தான் பெருசு. நம்ம வீட்டுக்கு திடீர்னு பார்த்தோம்னா ஒரு லட்சம் சம்பாதிப்போம், பத்தாயிரம் சம்பாதிப்போம், ஏதோ ஒரு காசு வரும். எல்லாரும் காசு சம்பாதிக்கிறோம் தான். அந்த பணம் நிற்கிதான்னா இல்லை, இவ்வளோதான் விஷயம். அதை தக்க வச்சுக்கிறதுக்கும் பணப்புழக்கம் நல்லா இருக்கிறதுக்கும் கடாட்சம் லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சி அந்த வீட்டில் இருக்கணும். நல்ல விஷயம். வீட்டில் ஒரு கல்யாணம் காட்சி, ஒரு பெரியவள் ஆகிறது, ஒரு ஒரு ஏதோ ஒன்று நம்ம ஃபங்க்ஷன் இருக்கும், அது நடத்த முடியாமையே இருப்போம். குலதெய்வத்துக்கு ஒரு முடி எடுக்கணும்னு நினைப்போம், நடக்கா நடக்காது. இது மாதிரி சுப நிகழ்ச்சிகளெல்லாம் தடைப்பட்டிருந்தால் இதை மாதிரி வச்சு வழிபாடு செய்யும் போது நமக்கு அந்த சுப விஷயங்கள் மங்களகரமாக நடக்கும். இதையே வந்து தொடர் பூஜையெல்லாம் செஞ்சால் பலன் அதிகம். பிரம்ம இது கூட செய்யலாம். இது வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விடிய காலையிலே எந்திரிச்சு செஞ்சாலும் நல்லது, சாயந்தரம் வேலையில் செய்யலாம். இது மாதிரி கூடுதலாக செஞ்சாலும் பலன் நிறைய கொடுக்கும். அதெல்லாம் உங்கள் சௌகரியம். அதுக்கு ஒரு விளக்கு வேணா வச்சுக்கலாம். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வற்றாத செல்வம். வீட்டில் வந்து வற்றாத செல்வம் இருக்கணும். நகை, பொருட்கள், பணம் இதெல்லாம் குறைவில்லாமல் இருக்கணும். மேலும் சுப விஷயங்கள் வீட்டில் நடக்கணும். இதுக்கு நம்ம என்ன பரிகாரம் பண்ணலாம்? எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பல வீடியோவில் சொன்னது தான், எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பணமும் பொருள் அவசியம். அது யாருக்காக இருந்தாலும் சரி, எப்படியாகப்பட்டவர்களாக இருந்தாலும் பணமும் பொருளும் நமக்கு ரொம்ப அவசியப்படுது. இது ஆனால் எத்தனை பேர்கிட்ட இருக்குன்னு பார்த்தா சொல்ல முடியாது. பல பேர்கிட்ட இருக்குது, சில பேர்கிட்ட சில பேர்கிட்ட இருக்குது, பல பேர்கிட்ட இல்லை. சரி, இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம், என்ன பரிகாரங்கள் செய்தால் இதெல்லாம் நமக்கு ஓரளவுக்கு ரொம்ப ஓஹோன்னு வரணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்காவது நமக்கு தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, வலம்புரி சங்கு நல்ல சங்காக வாங்கிக்கிங்க. வலம்புரியில் நல்ல கொஞ்சம் பெரிய சங்காக இருக்கணும். அதாவது ஒரு அஞ்சு இன்ச்சு, இப்போ இது இப்படி இது வந்து ஒரு ஜான் சொல்கிறோம் இல்லையா, இதுலேருந்து இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்கணும். அதாவது ஒரு அஞ்சு இன்ச்சு சங்குன்னு சொல்லுவாங்க அதை. இப்போ இன்ச்சு கணக்கில் தான் அது மூணு இன்ச்சு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, பத்து இன்ச்சுலாம் இருக்குது. விலை ரொம்ப அதிகம். அஞ்சு இன்ச்சு சங்கு வந்து குவாலிட்டியான சங்கு வாங்கிக்கிங்க. தேவைன்னா நம்மக்கிட்டேயும் இருக்குது, உங்களுக்கு தேவைன்னா நம்மளும் தரோம். குவாலிட்டியானதாக இருக்கணும், அதுதான் முக்கியம். அதில் ஏன்னா அது டிஃபெக்ட் சங்கெல்லாம் ரெடி பண்ணி விற்பாங்க. நமக்கு அது மாதிரி இருந்தால் நம்ம இந்த நம்ம நினைக்கிற விஷயங்களுக்கு பலம் கம்மியாக இருக்கும், விண்ணமானதாக இருக்கும். இல்லை குவாலிட்டியாக நிறைய இடத்துல கிடைக்கிது. கிடைக்கல அப்படின்னா நம்மக்கிட்டேயும் வாங்கிக்கலாம். ஒரு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ரேஞ்சுக்கு இருக்கும். ஒரு ஒரு அளவுக்கு நமக்கு ஒரு ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி அறநூறு முன்ன பின்ன இருக்கும். அது அந்த திக்னஸை பொறுத்து. இப்போ சங்கு வந்து அஞ்சு இன்ச்சாக இருக்கும். அந்த திக்கு அதோடைய ஷேப்பு இதை வச்சு ரேட்டு பிரித்து விட்ருப்பாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கணும் நீங்கள். ஓகே, நரம்பு சங்கு வாங்குறது இதை வாங்கிக்கிங்க. இது வாங்கின உடனே இதை சுத்தி பண்ணிக்கணும். முதல்ல என்ன பண்ணுங்கள், வாங்கினதும் கோமியத்தில் நல்லா அலம்பிட்டு பன்னீரில் ஊற வச்சு அதுக்கப்புறம் எடுத்து தொடச்சிருங்க. இப்போ கோமியத்தில் நல்லா அலம்பணும். அதுக்கப்புறம் பன்னீர் நல்லா வாங்கி அதில் ஊற வைங்க. இந்த சங்கை ஊற வச்சு ஒரு நாள் கழித்து எடுத்து நல்லா சுத்தமாக தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அந்த சங்கை வந்து வீட்டில் அந்த சங்கு வந்து இப்படி நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்துருக்கா மாதிரி வந்து நீங்கள் ஒரு ஷேப் தயார் பண்ணிக்கிங்க. அது நிற்கணும். ஒரு கிண்ண கீழே வந்து ஒரு கிண்ணம் ஒரு அகல் ஏதாவது வச்சிங்கன்னா அப்படி உட்காரும், கரெக்டாக உட்காரும். வெறும் தரையில் வச்சோம்னா இப்படி சாஞ்சு இப்படி சாஞ்சிக்கும், அது நிற்காது. அதனால் முதல்ல நிற்க வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கண்ணாடி கிண்ணமோ அல்லது ஒரு பவுலு இல்லை அகல் அது ஏதோ ஒன்றில் நிற்கணும். இவ்வளோதான் விஷயம். டம்ளர் மேலே கூட கொஞ்சம் பெரிய வாய் அகல வாய் டம்ளரில் நிற்கும். இந்த சில்வர் பயன்படுத்தாமல் வேறு ஏதாவது கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏதோ ஒன்று கண்ணாடியில் நிறைய இருக்குது. இந்த இந்த மாதிரி வச்சுங்க. அது மாதிரி நிற்க வச்சுங்க. நிற்க வச்சுக்கிட்டு இந்த பத்து ரூபா காயினு இல்லைன்னா அஞ்சு ரூபா காயினோ அல்லது ஒரு ஏதோ ஒன்று காயின், நமக்கு நல்லா நிறைய காயின் வேணும். அந்த அந்த சங்குக்குள்ளே போடுற அளவுக்கு நமக்கு காயின் இருக்கணும். அதுக்குள்ளே போட்டு நல்லா அப்படி அப்படி மேலே வரைக்கும் இருக்கிற மாதிரி காயின் தேவை நமக்கு. அந்த மாதிரி தயார் பண்ணிங்க நிற்கணும். அடுத்ததாக ஏலக்காய், நல்ல பச்சை ஏலக்காய் வந்து கொஞ்சம் தேவை. கொஞ்சம்னா உதாரணத்துக்கு அது ஒரு முப்பது கிராம் ஐம்பது கிராம் முப்பது கிராம் மாதிரி இருக்கணும் குறைஞ்சது, வாங்கிக்கிங்க. அந்த இப்போ அந்த சங்கை நிற்க வச்சுட்டோம் இல்லையா, அந்த சங்கில் இந்த ஏலக்காய் சில்லற காசு ரெண்டுத்தையும் கலந்தா மாதிரி போட்டுவிடுங்க. போட்டுட்டு கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை உதிரி பண்ணி அதுக்கு மேலே இப்படி போட்டுருங்க, தூவி விட்டுடுங்க. இந்த சமையலுக்கெல்லாம் டிசைன் பண்ணுவோமே அந்த மாதிரி சும்மா தூவிடுங்க. இப்போ அந்த சங்கு வந்து ஒரு பாத்திரத்தில் நிற்கும். பாத்திரம்னா கண்ணாடி பவுலோ டம்ளரோ எதுலேயோ ஒன்றில் நிற்கும். அந்த இந்த கேப் இருக்கு இல்லையா வாய், அதுக்கு அதில் இந்த சில்லற காசு ஏலக்காவும் இருக்கும், மேலே பச்சை கற்பூரம் உதிரி விட்டுருப்போம். இவ்வளோதான். ஒரு சந்தனம் போட்டு வச்சுடுங்க. அது அந்த சங்குக்கு மேலே ஒரு மூணு இடத்துல வைக்கலாம், மூணு போதும். இவ்வளோ தான். இது மட்டும் வச்சுட்டிங்கன்னா போதும், வேறு ஒன்றும் பெருசாக செய்யணும்னு அவசியம் இல்லை. இதை ரெண்டு இடத்துல வைக்கலாம். ஒன்று சுவாமி ரூம்லேயும் வச்சுக்கலாம் நீங்கள், அப்படி இல்லைன்னா ஹால்லேயும் வச்சுக்கலாம். உங்களுக்கு ரெண்டு இடத்துல எங்கே தேவையோ வச்சுங்க. வச்சுக்கிட்டு தினம் சாமி கும்பிடும் போது அதுக்கும் ஒரு ஊதுவத்தி கற்பூரம் கா ஊதுவத்தி காட்டுங்க, கற்பூரம் காட்டுங்க, நல்லா வேண்டிக்கிங்க. அவ்வளோதான். நமக்கு இதுக்கு ஒன்றும் மந்திரம் சொல்லணும்லாம் அவசியம் இல்லை. இதுவே போதும். பண்ணால் நம்ம வீட்டில் அந்த அனுகிரகம் ஐஸ்வர்யங்கள், அதாவது சங்கோடைய தன்மைக்கு பொதுவாகவே லக்ஷ்மி கடாட்சம் சொல்லுவோம். அப்புறம் காசு லக்ஷ்மி கடாட்சம்னும், ஏலக்காய் லக்ஷ்மி கடாட்சம், பச்சை கற்பூரங்கிறது நல்ல ஒரு ஒரு முக்கியமான ஒரு வாசனை திரவியத்தில் அதுவும் ஒன்று. இதெல்லாம் நல்ல பலத்தை கொடுத்து நல்ல ஒரு வைப்ரேஷனை வீட்டில் கொடுத்து நமக்கு பணம் பொருள் செல்வங்களை தக்க வச்சுக்கும்.
மெயினாக நான் நிறைய சொல்லியிருக்கேன், தக்க வச்சுக்கிறது தான் பெருசு. நம்ம வீட்டுக்கு திடீர்னு பார்த்தோம்னா ஒரு லட்சம் சம்பாதிப்போம், பத்தாயிரம் சம்பாதிப்போம், ஏதோ ஒரு காசு வரும். எல்லாரும் காசு சம்பாதிக்கிறோம் தான். அந்த பணம் நிற்கிதான்னா இல்லை, இவ்வளோதான் விஷயம். அதை தக்க வச்சுக்கிறதுக்கும் பணப்புழக்கம் நல்லா இருக்கிறதுக்கும் கடாட்சம் லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சி அந்த வீட்டில் இருக்கணும், நல்ல விஷயங்கள் நடக்கணும், நம்ம நினச்ச காரியங்கள் நடக்கணும், சுபகாரியங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் காட்சி, ஒரு பெரியவள் ஆகிறது, ஒரு ஒரு ஏதோ ஒன்று நம்ம ஃபங்க்ஷன் இருக்கும், அது நடத்த முடியாமையே இருப்போம். குலதெய்வத்துக்கு ஒரு முடி எடுக்கணும்னு நினைப்போம், நடக்கா நடக்காது. இது மாதிரி சுப நிகழ்ச்சிகளெல்லாம் தடைப்பட்டிருந்தால் இதை மாதிரி வச்சு வழிபாடு செய்யும் போது நமக்கு அந்த சுப விஷயங்கள் மங்களகரமாக நடக்கும். ஒரு ஊதுபத்தி ஆரத்தி காட்டினா கூட போதும். கற்பூரம் காட்டுறது நல்லது, முடியலன்னா ஒரு ஊதுபத்தி காட்டணும். இது பண்ணுங்க. ஒரு நாலு மாதம் மூணு மாதம் நாலு மாதம் ஆன உடனே திரும்பி எல்லாத்தையும் எடுங்க. சங்க திரும்பியும் ஒரு வாட்டி அலம்புங்க, பன்னீரில் அலம்பிடுங்க. இந்த காசெல்லாம் இன்னொரு வாட்டி அலம்பிடுங்க. இந்த பச்சை கற்பூரம் கரைஞ்சி போயிடும். ஏலக்காவை எடுத்து போட்டுருங்க, வேண்டாம். திரும்பியும் புது ஏலக்காவை கலந்து காசு அதே காசை வச்சுக்கலாம். புது ஏலக்காய் கலந்து புதுசாக அந்த பச்சை கற்பூரம் போட்டு திரும்பியும் ஒரு மூணு மாதம் கழிச்சு அதே மாதிரி செட்டப் வச்சுங்க. ஏன்னா ஒரே செட்டப் ரொம்ப நாள் இருக்கக்கூடாது. ஒரு மூணு மாதம் அதிகபட்சம் பண்ணிங்கன்னா போதும். இதையே வந்து தொடர் பூஜையெல்லாம் செஞ்சால் பலன் அதிகம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு அதுக்கு பூ போட்டு அர்ச்சனை மாதிரி இந்த லக்ஷ்மி மந்திரத்தை சொல்லி சிவ மந்திரத்தை ஏதோ ஒன்று உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த சாமியை நினச்சி சொல்லி பூவால் அர்ச்சனை பண்ணலாம். நூற்றி எட்டு தடவை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். நெட்டில் போட்டிங்கன்னா அந்த போற்றிலாம் வந்துடும். நூற்றி எட்டு சிவன் போற்றி, இல்லைன்னா அம்மன் போற்றி, அல்லது லக்ஷ்மி போற்றி, குபேரன் ஏதோ நிறைய இருக்குது, போட்டிங்கன்னா வந்துடும். அதை சொல்லி சொல்லி நீங்கள் பூ அர்ச்சனை பண்ணலாம், குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணலாம், விபூதினால் அர்ச்சனை பண்ணலாம். இப்படி நம்ம அர்ச்சனைகள் செய்து கூட செய்யலாம். இது வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விடிய காலையிலே எந்திரிச்சு செஞ்சாலும் நல்லது, சாயந்தரம் வேலையில் செய்யலாம். இது மாதிரி கூடுதலாக செஞ்சாலும் பலன் நிறைய கொடுக்கும். அதெல்லாம் உங்கள் சௌகரியம். அதுக்கு ஒரு விளக்கு வேணால் வச்சுக்கலாம். இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் எக்ஸ்ட்ரா. இதெல்லாம் இல்லைன்னா வெறுமனை வச்சாலுமே வேலை செய்யும், ஹாலில் வச்சாலும் வேலை செய்யும். அப்படி பண்ணுங்க. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.